ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கான டே என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, எஸ், எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஏரியாவில் நோம்பி கம்பம் எடுக்கிறதுக்காக வந்து போகிறோம். ஸோ அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, சுரேகாவும் பாப்பாவும் வரல. ஏன்னா ரொம்ப வரக்கு வந்து கம்பம் வரக்கு வெடிக்கால 3 மணி 4 மணி ஆயிரும். அதனால் வந்து sureka வரல. அழுகிறியா?
இல்ல, நான் எதுக்கு அழுகுறேன்? ஜாலியா இருக்கேன்.
ஏன்னா ஸோ அதனால் sureka வந்து மோஸ்ட்லி இந்த vlogல இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நான் தான் வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்கும்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுக்க போகிறேன். ஸோ வாங்க, வரும், என் கூட ஜாயின் பண்ணிக்கங்க.
வருதான்னு பார்க்கலாம்.
சும்மா பசங்க ஃபன் பண்ணுறதை வந்து காட்டுறேன்.
A few moments later.
இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து கம்பத்தை நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம். என்னென்னா எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க, கம்பம் வந்து கிணத்துக்குள்ளே வரதான் என்ன தண்ணியில் வச்சுருந்தாங்க. இப்போ எங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு அங்கிருந்து சில ப்ரொசீஜர்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். காட்டுறேன். ஆமாம், களை கட்டுது இல்லை, என்ன ஏரியான்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க கம்பம் கிளம்புறதுக்கு. நல்லா நம்ம பாய்ஸ் நின்றுருக்கானுங்க. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அங்கே போயிட்டாங்க. என்ன ஸ்பாட்டுன்னு சொல்லலை, போயிட்டாங்க. மழை வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் லேட்டாக கிளம்புறோம். மணி 11:30 ஆயிடுச்சு. ஒரு 12 மணிக்கு கிளம்புவாங்க. 12 மணி 12:30 கிளம்புவாங்க. வெடிக்காலில் வரக்கு ஒரு 3 மணி 4 மணி ஆயிரும். ஸோ பாய்ஸ் அத்தனை பேரும் நடந்து போயிட்டு இருக்கோம். sureka பாபா பார்த்தீங்கன்னா வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வர முடியாது இல்லையா? நாளையிலேருந்து அடுத்த வர்றதெல்லாம் வந்து இருப்பாங்க.
A few inches later.
Okay, இதெல்லாம் மெமரிஸ், பிரிங் பேக் மெமரிஸ் எடுத்து வச்சுக்கணும். 0.5 போட்டால் வேற மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா கம்பம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. மஞ்சள்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் இந்த கரகத்தையும் தூக்கிட்டு தான் ஜாலியாக நடந்து ஜமாப்பெல்லாம் அடிச்சுட்டு நாங்கள் போக போகிறோம். வேற மாதிரி இருக்கும் பாருங்க. மழை தான் வருது, வரக்கூடாதுன்னு வேண்டிக்குவோம். கிளம்ப போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரகம் கம்பம் எல்லாம் ரெடி.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரகம் வந்து கொண்டிருக்கிறது. கரகமும் கம்பமும். ஸோ சட்டையெல்லாம் கழட்டிட்டானுங்க, வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, இல்லை நம்ம பாய்ஸுக்கு தான். ஸோ இப்போ தான் டைம் கிடச்சது எடுக்கிறோம். கரகத்தை காட்டுறதுங்க. டயர்டாகிட்டேன், பேக் கேப்பில் வரேன். ஏ யூடியூப்ல வரும்டா, YouTube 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 யூடியூப்ல வரும்.
A few minutes later.
பார்த்தீங்கன்னா வந்து கம்பம் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ நட்டுறதை வந்து காட்டுறேன் பாருங்க. மணி பார்த்தீங்கன்னா 4 ஆச்சு, வெடிக்கால் 4 மணி.
One eternity later.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். மணி பார்த்தீங்கன்னா 4:30 ஆச்சு. போய் குளிக்கணும். சேத்தெல்லாம் போட்டு தவிட்டிருக்காங்க. போய் குளிச்சுட்டு தான் இனிமேல் தூங்கணும். sureka கால் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா sureka that அழுக்கு மூஞ்சி, அழுக்கு மூஞ்சி, ஆய் மூஞ்சி, அழுக்கு மூஞ்சி.
யார் ரொம்ப
நான் தான் வந்தேன்.
தனியா?
ஆமாம், அழுக்கு மூஞ்சி, ஆய் மூஞ்சி, மூஞ்சியை காட்டுங்க. நல்லா தூக்கம் தூங்கி எந்திரிச்சிருக்கிறா லட்டி பேக்கர். பார்த்தீங்கன்னா அவளுக்கு திண்ணூறு கொண்டு வந்தேன்.
ஆமாம்மா, இந்த இடத்துல தூங்க போகும்போது
பாப்பா கேட்க முடியாது, ஸோ இவளுக்கு வச்சுக்கலாம். பட்டவாரு. ஸோ நான் போய் குளிச்சுட்டு வரேன். இந்த வீடியோ எப்படி கண்டினியூ ஆகும்னு எனக்கு தெரியல. டாட்டா பாய்.
சாருக்கெல்லாம் ஆட்டம் ஆடி பசிக்குதான். ஸோ சாப்பாடை வந்து ஏதோ இருந்தது, அதை வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். பிரியாணி செஞ்சுருந்தேன், காளான் பிரியாணி. அது எக்ஸ்ட்ரா இருக்கா, அதனால் அது சூடு பண்ணி கொடுக்கலான்னு சூடு பண்ணிகிட்ருக்கேன். அவன் வந்து குளிச்சுட்ருக்கான்.
Day 2.
டே 2 நான் வந்துட்டேன். இனி நான் இருப்பேன். ஸோ என்னன்னு பார்த்துட்டோம்னா கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் தேவைப்பட்டது. அதனால அம்மா வீட்டில் வந்து எடுத்துட்டு இப்போ ரிட்டன் போயிட்டு இருக்கோம். ஆனா ஒரு செம்மையான ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா நான் வரேன். அலப்பறை பாத்தீங்களா?
சரியான மழை, சரியான மழை.
Vimal செம்ம கவலையில இருக்கான், என்னடா பண்றது மழை வருதே அப்படின்னு.
இல்லை இல்லை, நேற்றுமே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சு. கரெக்டாக அந்த கரகம் எல்லாம் ஜோடிச்சு வெளியே வரும்போது மழை நின்றுச்சு. இப்பவும் பாருங்க, எல்லாம் மழை எவ்வளோ வேணால் பெய்யட்டும், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது மழை நின்றுடும்.
ஓகே பாப்போம்.
எல்லாம் எங்கள் மாரியத்தை பார்த்துக்கோ.
சரியான மழை தட்டி காய போடுது,
நின்று பெய்யுது, நின்று பெய்யுது மழை. பேக் கேமரா காட்டு.
பயங்கரமா வருது.
6.5 hours later.
பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு என்ன சாட்டை அடிச்சு கம்பம் சுற்றி ஆடுவாங்க. பாப்பா வரல, நானும் sureka போகிறோம். அம்மா வந்து பாப்பா பார்த்துக்கிறாங்க. பேசு என்ன sureka, ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு.
நான் அந்த அளவுக்கு வந்து சின்னதுல இருந்து கோயில் விசேஷம் அப்படின்லாம் கலந்துக்கிட்டது இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கு. என்ன ஜாலினா vimal வந்து சைட் அடிக்கலாம், இந்த ஜாலி.
சரி போய் அட சை.